ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 1856வது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி 10ஆம் பத்து மூன்றாம் திருமொழி பாசுரங்களை இன்று முதல் அனுபவிக்க வேண்டும். இந்த மூன்றாம் திருமொழியும் இரண்டாம் திருமொழி போலவே ராமாவதாரத்தில் ஈடுபட்டு ராமாவதார வெற்றிகளில் ஈடுபட்டு ஆழ்வார் பாடிய பாசுரங்கள். அதுவும் அரக்கர்கள் வாயிலாக, அரக்கர் பாவனையிலே, தாமான தன்மை இல்லாமல் அரக்கர் பாவனையிலே பாடிய பாடல்கள் நிறைந்தது இந்த மூன்றாம் திருமொழி. அதனுடைய முதல் பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்கலாம். முன் திருமொழியிலே பொங்கத்தம் பொங்கோ பொங்கத்தம் பொங்கு என்ற ஒலிக்கருவியை இயக்குதலை குறிப்பது போல வாயாலே அந்த ஒலியை ஒலித்த அரக்கர் குளமணி தூரம் என்ற கூத்தினை ஆடுவதனை காண வேண்டும் என்று சுக்ரீவ மகாராஜன் சற்றே பொறுத்திருந்தான். அவர்கள் அந்த அரக்கர்கள் பொங்கத்தம் பொங்கு என்று பாடிக்கொண்டே இருந்தார்கள். எங்களை காப்பாற்று, எங்களுக்கு அபயம் கொடு என்று பாடிக்கொண்டே இருந்தார்கள். இன்னும் பாடட்டும், இன்னும் ஆடட்டும், குளமணி தூர கூத்தினை ஆடட்டும், அதை பார்க்கலாம் என்று சுக்ரீவ மகாராஜன் சற்றே பேசாதிருந்தான், வாழாதிருந்தான். அப்போது குரங்குகள் அரக்கர்களை துன்புறுத்த போக, அப்போது அரக்கர்கள் தாம் காண்பவருக்கு மகிழ்ச்சி தோன்றும்படியாக கூத்தாட கடவோம் என்று இந்த குளமணி தூரத்தை கூத்தாட கடவோம் என்கிறார்கள். இந்த பாடலில் நன்கு கற்ற கூத்தாடுபவரைப் போல தாம் குளமணி தூரம் என்னும் கூத்தினை ஆடுவதற்கு அரக்கர் ஆயத்தம் செய்த செய்தி சொல்லப்படுகிறது. குளமணி தூரம் என்றால் ராமபிரானிடம் தோல்வியுற்ற அரக்கர் அபயம் வேண்டி ஆடும் கூத்து ஆகும். இனி இந்த பாசுரத்தை பார்க்கலாம். 10ஆம் திருமொழி, மன்னிக்க வேண்டும், 10ஆம் பத்து மூன்றாம் திருமொழியின் முதல் பாசுரம். ஏத்துகின்றோம் நாத்தழும்ப ராமன் திருநாமம், ஏத்துகின்றோம் நாத்தழும்ப ராமன் திருநாமம், சோத்தம் நம்பி சுக்ரீவா உம்மை தொழுகின்றோம், சோத்தம் நம்பி சுக்ரீவா உம்மை தொழுகின்றோம், வார்த்தை பேசீர் எம்மை உங்கள் வானரம் கொல்லாமே, வார்த்தை பேசீர் எம்மை உங்கள் வானரம் கொல்லாமே, கூத்தர் போல ஆடுகின்றோம் குளமணி தூரமே, கூத்தர் போல ஆடுகின்றோம் குளமணி தூரமே, ஏத்துகின்றோம் நாத்தழும்ப ராமன் திருநாமம், சோத்தம் நம்பி சுக்ரீவா உம்மை தொழுகின்றோம், வார்த்தை பேசீர் எம்மை உங்கள் வானரம் கொல்லாமே, கூத்தர் போலே ஆடுகின்றோம் குளமணி தூரமே என்ற இந்த பாசுரம் அற்புதமான பாசுரம், எளிமையான ஒரு பாசுரம். இந்த பாசுரத்திற்கான பதவுரையை முதலில் பார்க்கலாம்.
ராமன் திருநாமம், ராமனுடைய திருப்பெயரை நாத்தழும்ப ஏத்துகின்றோம். நாவில் தழும்பு ஏறும்படியாக பல முறையாக திரும்ப திரும்ப புகழ்கின்றோம். நாத்தழும்ப ஏத்துகின்றோம். சோத்தம் நம்பி சுக்ரீவா வணக்கம். ஸ்தோத்திரம் என்பதனுடைய மறிவுதான் சோத்தம் என்று சொல்லப்படுகிறது. வணக்கம் என்பது பொருள். வணக்கம் நம்பி என்றால் நிறை குணத்தவன் என்று பொருள். நிறை குணத்தவனாகிய சுக்ரீவனே, உம்மை தொழுகின்றோம், உம்மை திருவடிகளிலே விழுந்து வணங்குகின்றோம். உங்கள் வானரம் எம்மை கொல்லாமே வார்த்தை பேசீர். உங்களுடைய குரக்கு வீரர்கள் ஒன்று கீழே இருக்கிறார்கள் அல்லவா, நீர்தானே அந்த குரக்கு வீரர்களுடைய தலைவர், அரசன். உம்முடைய வீரர்கள் எங்களை கொல்லாதபடி, எங்களை அவர்கள் நண்பர்கள் என்று நம்பும்படியாக நீர் எம்மிடம் சில வார்த்தைகள் பேச வேண்டும். உங்கள் வானரம் எம்மை கொல்லாமே வார்த்தை பேசீர். கூத்தர் போல ஆடுகின்றோம் குளமணி தூரமே. குளமணி தூரம் என்ற தோற்றோர் ஆடுகின்ற கூத்தினை கூத்தர்களைப் போல, கூத்தாடுபவர்களைப் போல ஆடுகின்றோம். அதனாலே ஒரு வார்த்தை பேச வேண்டும் என்று அரக்கர்கள் கூறுகிறார்கள். ராமபிரானுடைய திருநாமங்களை நாக்கிலே தழும்பேறும்படியாக பலகாலும் வாயாரச் சொல்லி துதிக்கின்றோம். சுக்ரீவ மகாராஜனே வணக்கம், இதோ அஞ்சலி, உம்மை திருவடிகளிலே விழுந்து வணங்குகின்றோம். உங்கள் கட்டளைப்படி நடக்கின்ற வானர வீரர்கள் எங்களை கொல்ல நினைக்காதபடி, எங்களை அவர்கள் நண்பர்கள் என்று நினைக்கும்படியாக உம் முகத்திலே ஒரு பரிவு தோன்றும்படியாக ஒரு வார்த்தை அருளி செய்ய வேண்டும். கூத்தாட கற்றவர்கள் போல உங்கள் வெற்றியையும் எங்கள் தோல்வியும் தோன்ற ஆடுகின்றோம். குளமணி தூரம் என்ற கூத்தினை ஆடுகின்றோம் என்று சொல்வதாக அமைந்திருக்கிறது இந்த பாடல். பாசுரம் தொடங்கும் போதே ஏத்துகின்றோம் நாத்தழும்ப ராமன் திருநாமம், ராமன் திருநாமம் ஏத்துகின்றோம் நாத்தழும்ப என்று ஆழ்வார் கூறும் அழகை என்னவென்று சொல்லுவது. ராமோ ராமோ ராம இது பிரஜானாம்பவன் கதாக, ராமபூதம் ஜகத்பூத் ராமே ராஜ்யம் பிரசாசதி. ராமபிரான் அரசாட்சி புரிந்த காலத்திலே ஜனங்கள் அனைவரின் வாயிலும் ஸ்ரீ ராமநாமம் தவிர வேறொன்றும் வந்ததில்லை. உலகமே ராமமயமாக ஆகிவிட்டது என்று சொன்னது போல இலங்கையும் ராமநாமமயமாக ஆகிவிடுகின்றது. இப்பொழுது நாக்கு தடிக்கும்படி ஸ்ரீ ராமநாமங்களையே சொல்லி துதிக்கிறோம் என்கிறார்கள் அரக்கர்கள். நம்பி சுக்ரீவா சோத்தம், அஞ்சலி பண்ணக்கூடியவர்கள். நம்பி என்றால் நிறைவுடையவன், குணத்தால் நிறைவடைந்தவன், நிறைவுடையவன் என்று பொருள் என்று பார்த்தோம். அப்படிப்பட்ட சுக்ரீவனே சோத்தம். அஞ்சலி பண்ணக்கூடியவர்கள் அதற்கு அனுகூலமாக தம் தாழ்ச்சி தோன்ற சொல்லுவதான ஒரு சப்த விசேஷம் சோத்தம், ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம் என்ற வடசொல் சோத்தம் என தெரிந்து கிடக்கிறது என்று சொல்பவரும் உள்ளனர். உரையாசிரியர்கள் பலரும் சொல்லியிருக்கிறார்கள். சுக்ரீவ மகாராஜனே, ராமபிரானுடைய தயவுக்கும் வானர முதலிகளின் தயவுக்கும் உறுப்பாக உம்முடைய அனுக்கிரகமே எங்களுக்கு முக்கியமாக வேண்டியிருத்தலால் உம்மை கைகூப்பி தொழுகின்றோம். சுக்ரீவ மகாராஜனே, உங்கள் வானரப்படை எங்களை கொல்லாதபடி ஒரு வார்த்தை பேசி அருள வேண்டும். எங்களிடம் ஒரு வார்த்தை பேசி அருள வேண்டும். வார்த்தை பேசீர் என்றது நீர் சுக்ரீவன் எங்களோடு வார்த்தை பேச வேண்டும் என்பதாகவும், நீர் குரங்குகளிடம் ஒரு வார்த்தை சொல்ல வேண்டும் என்பதாகவும் இரண்டு விதமாக எடுத்துக்கொள்ளலாம். வார்த்தை பேசீர், எங்களிடம் ஒரு வார்த்தை பேசுங்கள், அல்லது நீர் குரங்குகளிடம் ஒரு வார்த்தை பேசி எங்களை கொல்லாமல் செய்ய வேண்டும் என்பதாகவும் இரண்டு விதமாக பொருள் செய்யலாம். ஆனாலும் கூட முதலில் சொன்ன நீர் எங்களோடு வார்த்தை பேச வேண்டும் என்ற பொருளையே பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியான சக்கரவர்த்தி எடுத்துக்கொண்டு அருளி செய்கிறார். ஒரு அரசன் ஒருவனிடம் ஒரு வார்த்தை சொன்னால், அதாவது பேசினான் என்றால், அதை காண்கின்ற ராஜ சேவகர்கள், ராஜபுருஷர்கள், இவன் நமது அரசனுக்கு அந்தரங்கமானவன் போலும், அரசனுக்கு வேண்டப்பட்டவன் போலும் என்று நினைத்து அவர்களும் அவனிடம் அன்பர்களாய் அன்பாயிருக்க கடவர்களாகையாலே உம்முடைய முதலிகள், உம்முடைய சேனையில் இருக்கக்கூடிய அந்த குரங்குகள் எங்களை உங்களுடைய அந்தரங்கராக நினைத்து கொள்ளும்படியாக நீர் எம்மோடே வார்த்தை பேசுவீராக என்கிறார்கள் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். முன்பு விபீஷண ஆழ்வான் தான் ராமகோஷ்டியில் வந்து புகும்போது எதிரியிடமிருந்தும் வந்த இவனை இங்கு சேர்த்து கொண்டால் குடிகட்டு போய்விடும் என்று இடையூறு செய்தவர்களிலே, அப்செக்ஷன் செய்தவர்களில் சுக்ரீவன் தலைவனாதலால் அதனை அறிந்து போலும் இவர்கள் அவனையே கால் பிடித்து கட்டுகிறார்கள் என்கிறார் உரையாசிரியர்கள். இனி வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளை இந்த பாசுரத்திற்கு அருளிய உரையினை பார்க்கின்றோம். ஏத்துகின்றோம் நாத்தழும்ப ராமன் திருநாமம், நாவிலே தழும்பு ஏறும்படி பலகாலும் வாயடங்க புகழ்கின்றோம், புகழாமல் இருக்க முடியாத செய்தியை. ராமோ ராமோ ராம இதி, ராமன் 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 என்றே மக்கள் கூறிக்கொண்டிருந்தனர் அயோத்தியிலே ராமன் ஆண்டபோது. அதுபோல நாங்களும் ஏத்துகின்றோம் நாத்தழும்ப ராமன் திருநாமம். சோத்தம், கைகுவித்து வழிபடுபவர்கள் தம் வழிபாட்டை புலப்படுத்தும் சொல் சோத்தம்.
நம்பி, நம்பி என்றால் ஆண்பிள்ளைத்தனத்தாலே நிறைவுடைய உமக்கு, நிறைந்த குணமுடைய உமக்கு, உமக்கு ஆண்பிள்ளைத்தனத்தாலே நிறைவுடைய உமக்கு எங்களை போன்ற சிலரை கொன்றதனால் வருவதோர் உயர்வுண்டோ? அதனாலே எங்களை கொல்ல வேண்டாம், உம்மை தொழுகின்றோம். பெருமான் திருநாமத்தையே சொல்லி புகழுவாருக்கு உம்மை புகழடைதல் வேண்டுமென்றோ? எம்பெருமானே ஏற்றுக்கொள்ளை செய்தாலும் வத்தியதாம் கொல்லுங்கள் என்று மகாராசர் ஆகிய நீர் சொன்னால் உம்மை இசையும்படியாகச் செய்து ஆணைய கொண்டு வாருங்கள் என்று தலைவராகிய உம்மை விடுத்து அப்பெருமான் அழைப்பித்துக் கொள்ள வேண்டுகையாலே, முன்பு பிராட்டியை பிரித்த சிறுமகனுக்கு, பிராட்டியை பிரித்த சிறுமகன் யார்? ராவணன். அவனுக்கு கருவியாய் பண்டு முன்னர் இருந்தவன் இன்று வந்து நட்பு பாராட்டினால் அவனை காப்பாற்றுவது எதற்காக என்று மகாராசர் சற்று நேரம் பேசாமல் இருந்தார். அந்த அளவில் குரக்கு தலைவர்கள் வந்து அரக்கர்களை கை கொள்ள புகுந்தனர். வார்த்தை பேசீர், மேல் நடக்க வேண்டியதனை நாங்கள் பார்த்து கொள்கிறோம், எங்களோடு தாங்கள் சற்று நேரம் முகத்திலே பரிவு காட்டி பேசினால் போதும். வார்த்தை பேசீர், எம்மை உங்கள் வானரம் கொல்லாமே. மகாராசரோடு உரையாடுகின்றவர்கள் என்று குரக்கு தலைவர்கள் எங்களை கொல்லாமல் விட்டு விடுவார்கள் என்கின்றனர் அரக்கர்கள். எம்மை உங்கள் வானரம் கொல்லாமே, கூத்தர் போல ஆடுகின்றோம். முன்பே பலகாலம் கூத்து பயின்றவர்கள் போலே ஆடுகின்றோம் நாங்கள் செயலற்று இருக்கையாலே. குளமணி தூரமே, இந்நிலையில் நாங்கள் உயிர் தப்பி உய்ய உங்கள் கருணையை நாடி உங்கள் வெற்றியும் எங்கள் தோல்வியும் தோன்ற குளமணி தூர கூத்தினை ஆடுகின்றோம். குளமணி தூரமே, மகாராஜரே எம்மை காத்தருளுங்கள் என்று கூறுவதாக அமைந்திருக்கிற இந்த பாசுரம் அற்புதமான பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வயிக்கலாம். ஏத்துகின்றோம் நாத்தழும்ப ராமன் திருநாமம், சோத்தம் நம்பி சுக்ரீவா உம்மை தொழுகின்றோம். ஏத்துகின்றோம் நாத்தழும்ப ராமன் திருநாமம், சோத்தம் நம்பி சுக்கிரீவா உம்மை தொழுகின்றோம். வார்த்தை பேசீர், எம்மை உங்கள் வானரம் கொல்லாமே, குத்தர் போலே அடுகின்றோம் குளமணி தூரமே என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். சக்கரவர்த்தி திருமகன் ராமபிரான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கிய அடியார் சிஎம் கலிகன்றி பரகாலன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். உரைப்பெருமன்னர் வியாக்கியான சக்கரவர்த்தி பரம காருணிகர் ராமாயண பெருக்கர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.